அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணியும் சண்முகமும் சூடாமணியை பார்க்க போயிருக்காங்க. சூடாமணி பரணியை பார்த்து, நீ செஞ்சதையெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கு அப்படியே புல்ல அரிக்குது அத்தை. இன்னும் என்ன வேலை பார்த்தாலும் இன்னும் என் மனசு ஆறல. ஒத்த பொம்பளைய அத்தனை பேரும் சேர்ந்து என்ன பாடுபடுத்திருக்காங்க. ஆறாத நெருப்பு என் நெஞ்சில் எரிஞ்சுக்கிட்டே இருக்குதுங்கிறாங்க பரணி. என்ன மனசு உன் மனசு?
சவுந்தர
பாண்டி உன்னை பெத்தவன், ஆனாலும் நீ நியாயத்து பக்கம் நிற்கிற பாரு. உன்னோட நல்ல மனசுக்கு நீ 100 ஆயுசுக்கு நல்லா இருப்பே தாயி. அத்தை, என்னை ஒன்றும் எங்கள் அப்பா வளர்க்கல, எங்கள் அம்மா தான் வளர்த்தாங்க. நீதினா என்ன, நியாயம்னா என்ன, தர்மம்னா என்னன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க அத்தை. என் கண்ணு முன்னாடி நீதிக்காக போராடுற உருவமா நீங்க இருந்தீங்க அத்தை. உங்க எல்லாரையும் பார்த்து தான் நான் வளர்ந்தேன். அப்புறம் நான் எப்படி இருப்பேன் சொல்லுங்க பார்க்கலாங்கிறாங்க பரணி. நீ சண்முகத்துக்கு பொண்டாட்டியே கிடைக்க அவனும் கொடுத்து வச்சிருக்கணும், உன்னை என் மருமகளா அடையிருக்கு நானும் கொடுத்து வச்சிருக்கணும்.
அந்த
சாமி தான் உன்னைய எங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வச்சிருக்குதுங்கிறாங்க அத்தே. என் எதிரில் நிற்கிறது தான் நான் சாமியா நம்புறேங்கிறாங்க பரணி.
கூட
இருக்கிற மனுஷங்களும் இந்த சமூகமும் எனக்கு போதும் அத்தை.
இந்த
நல்ல மனசு உனக்கு இருக்குதுல்ல, அது போதும் தாயே. தர்மகர்த்த எலெக்ஷன்ல நிச்சயமா நீ தான் ஜெயிப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க சூடாமணி. அத்தை, ஜெயிக்கிறதெல்லாம் ஆரம்பம் தான், அதுக்கப்புறமா என்னென்ன செய்ய போறேங்கிறது நீ தான் அத்தை சொல்ல போற. நீ சொல்றது தான் நான் செய்ய போறேன்னு சொல்றாங்க பரணி. விடக்கூடாது அத்தா, அவனை சும்மாவே விடக்கூடாது. கோயில் நகையை கொள்ளையடிச்சான், ஒரு ஆளை கொலை பண்ணனா அநியாயமா எனக்கு ஒரு துரோகத்தையும் பண்ணான், என் குடும்பத்தை அனாதையா அலைய வச்சான், கடைசியில என்னைய ஜெயிலுக்கும் அனுப்பி என்னை ஓடி போயிட்டான்னு அவதாரி பட்டமும் கட்டிட்டான். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவன் பதில் சொல்ல வேண்டாமா தாயேங்கிறாங்க. கண்டிப்பா அவர் சொல்லித்தான் ஆகணும் அத்தை. சொல்ல வைப்பேன், நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் அவரும் பட்டுத்தான் ஆகணும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க. இம்பட்டு வருஷமா நான் உசுரோடு இருக்கிறதுக்கு காரணமே அது எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காக தாங்கிறாங்க சூடாமணி. சண்முகம், என் மருமக ஜெயிக்கணும், என்ன செஞ்சாவது நீ இவளை ஜெயிக்க வைக்கணும்டான்னு கேட்டுக்கிறாங்க சூடாமணி. அம்மா நீ கவலைப்படாத, கண்டிப்பா நான் இவளை ஜெயிக்க வைப்பேன்னு சொல்றாங்க சண்முகம்.
அத்தை
இவன் நின்று ஜெயிக்க வேண்டிய எலெக்ஷன், ஆனா என்ன பண்றது சூழ்நிலை, இப்ப நான் நிற்கும்படி ஆகி போச்சுங்கிறாங்க பரணி. நான் மட்டும் நிக்கலைன்னா அந்த சவுந்தரபாண்டி தான் தர்மகர்த்தாவா இருப்பார்.
இவன்
எங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானேங்கிறாங்க. ஏன்டா ஏன் இப்படி பண்ணுனே? பாக்கியம் வெள்ளம் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறவங்க.
தி
அந்த சவுந்தரபாண்டிக்கு பட்ட பாடெல்லாம் உனக்கு தெரியாதா?
அந்த
ஆள் என்னையும் ஏமாத்தின மாதிரியே அவளையும் ஏமாத்திருக்கான்.
அதனால்
அவ விட்டு கொடுக்க சொல்லியிருக்கலாம், நீ எப்படி விட்டு கொடுக்கலான்னு கேட்கறாங்க சூடாமணி. காலை பிடிச்சு கெஞ்சிச்சு, நீயும் அத்தையும் எனக்கு வேற வேறையா சொன்னா அது தாங்குமா, அதனாலதான் நான் விட்டு கொடுத்தேங்கிறாங்க. நான் செய்யாத தப்புக்கு 20 வருஷமா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு யாருக்காக எல்லாம் நீ தாண்டா மறக்காம இருக்கணுங்கிறாங்க.
அது
அது எப்படிமா நான் மறப்பேங்கிறாங்க சண்முகம்.
வன்
நீ நெஞ்சில எரியுது நெருப்பு, அந்த நெருப்பு உன் நெஞ்சில ஏன்டா எரியாம போச்சு? பாக்கியம் விட்டு கொடுக்க சொன்னான்னு கேட்டான்னு நீ விட்டு கொடுத்தேங்கிற, அப்படியே ஏமாத்தி எல்லாத்தையும் விட்டு கொடுன்னு கேட்டா நீ விட்டு கொடுத்துருவியான்னு கேட்கறாங்க சூடாமணி.
ஆண்டவனே
இனிமே செத்தாலும் மாட்டணுமா அப்படிங்கிறாங்க சண்முகம். இந்த வலி வேதனை தண்டனை இதெல்லாம் யாருக்காகடா நான் தாங்கிட்டு இருக்கேன்?
பெத்த
பிள்ளைங்களை பிரிஞ்சு கிடக்குறேனே அது எல்லாம் யாருக்காக?
அந்த
சவுந்தரபாண்டி தாண்டா இவ்வளவு நாளா ஜெயிச்சான், அவனை கண்டிப்பா பழி வாங்கணும்டா, வேதனையும் அனுபவிக்கிறத நான் பார்க்கணுண்டாங்கிறாங்க.
எல்லா
கண்டிப்பா நீ பாப்பேமா, ஜெயிக்கணும்டா, அவ ஜெயிச்சு நிக்கிறத நானும் வந்து பார்க்கணும்டா, என்ன நீ கூட்டிகிட்டு போகணுங்கிறாங்க.
என் மருமக
கண்டிப்பா அவ ஜெயிக்கிறத நீ பாப்பேமா அப்படிங்கிறாங்க சண்முகம். அந்த சவுந்தரபாண்டிய பழிக்கு பழி வாங்குவேன், நீ பெத்த பையன் நான் இருக்கேம்மா, நான் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுவேங்கிறாங்க.
மறந்துடாதேடா.
மறக்கவே மறக்காதேன்னு சொல்லிட்டு சூடாமணி வெகு வேகமா போயிட்டு இருக்காங்க. அம்மா அடுத்த தடவை உன்னை பார்க்க வரும்போது நிக்கிறாளே உன் மருமக பரணி, இவளை அடுத்த தடவை நான் கூட்டிட்டு வரும்போது தர்மகர்த்தாவா தான் கூட்டிட்டு வருவேன், நீ பயப்படாம தைரியமா இருமான்னு சொல்லிட்டு பரணியும் சண்முகமும் வராங்க.
இதோ வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்ததும் சண்முகம் இந்த எலெக்ஷன்ல உசுரை கொடுத்தாவது எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறாங்க சண்முகம். இது ஒன்றும் சாதாரண எலெக்ஷன் கிடையாது, தர்மகர்த்தா எலெக்ஷன்.
இதில்
ஓட்டு போடுறவங்க எல்லாருமே கமிட்டி மெம்பர்ஸ்.
அதனோட லிஸ்ட் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க, அவங்க அட்ரஸ் பூரா எனக்கு வேணுங்கிறாங்க பரணி. அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், மெம்பர்ஸ் எல்லாம் யார் யார் எங்கே இருக்காங்கன்னு நான் பார்த்து சொல்கிறேங்கிறாங்க.
வெட்டு
வீட்டுக்குள்ளேயும் அவங்க கூட இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க லிஸ்ட்டு வந்துட்டா வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கறத விட அவங்ககிட்டயே நேரடியாக போய் கேட்டுக்கலாமேங்கிறாங்க வீரா. ஏய் வீரா, ஓட்டு கேட்டால் போடுறேன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் அப்படி இல்லை, அவங்க மனசு நம்ம பக்கம் நிற்கணும். இவளுக்கு ஓட்டு போட்டால் நம்மளுக்கு நன்மை இருக்கா அப்படின்னு அவங்க யோசிக்க மேலே நம்பிக்கை வரணுமல்லன்னு சொல்கிறாங்க பரணி.
நமக்கணும்
ஏத்தா நீயும் ஜன்மமும் நல்லதையெல்லாம் செஞ்சீங்கல்ல, அதையெல்லாம் எடுத்து சொல்லுவோம், வீடு வீடாக போய் கேட்கலாங்கிறாங்க வைகுண்டம்.
எப்போ
இல்லப்பா, அந்த ஆளை நம்பவே முடியாது. இப்போ பரணியே கடத்தி வச்சுக்கிட்டு என் பிள்ளைய காணோம்னு என்னமா நாடகமாறினாரு. ஏய் அவ என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், நீ எப்படி இருந்தாலும் பரணியை விட்டு கொடுக்க போறதில்ல. எங்க அப்பா முருகன் இருக்கான், அவன் பாத்துக்குவான், விடல. அண்ணே அப்பா சொல்றதுதான் சரி, குடும்பத்தோட போய் வீடு வீடா ஓட்டு கேட்கலாம், அதான் சரியா இருக்குங்கிறாங்க வீரா.
அண்ணே
நானும் கூட வரேன்னு கனி சொல்றேன். இல்ல இல்ல, சாதாரணமா ஓட்டு கேட்டோம்னா அது சரியா வராது, எங்க அப்பா செஞ்சதையெல்லாம் சொல்லி கட்டணும்னு சொல்றாங்க பரணி. அந்த ஆள் செஞ்சதுக்கெல்லாம் நம்ம கிட்ட தான் எந்த ஆதாரம் இல்லையேங்கிறாங்க சண்முகம். அந்த ஆளோட முகத்தெரிய எப்படி கிழிக்கிறதுன்னு கேட்கறாங்க சண்முகம். முடியும்டா, சவுந்தரபாண்டிக்கு சொந்த வீட்லயே ஆதரவு இல்லையில, நாம தான் எடுத்து சொல்லணுங்கிறாங்க. ஆமா, அவர் பெத்த பிள்ளையிலேயே நீ சொன்னா எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்களா? நான் மட்டும் இல்ல, அம்மாவை எசிக்கைய சிவபாலனை எல்லாத்தையுமே கூட்டிட்டு போகணுங்கிறாங்க பரணி. அவர் குடும்பமே எல்லாரும் அவருக்கு எதிராக போய் ஓட்டு கேட்டா நிச்சயமா அவங்க மனசு மாறும். அதே இதுக்கு தான் டாக்டர் எல்லாம் அரசியலுக்கு வரணுங்கிறது, அப்படியே நோகாம ஊசி ஏத்துற மாதிரிமா உன் பிளான் சூப்பர் இல்லைங்கிறாங்க சண்முகம்.
என்ன
இவ்வளவுதானே லிஸ்ட் பூரா நான் சேகரித்துக்கிட்டு சாயந்தரத்துக்குள்ள வர வாடா வெட்டுக்கலே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுல போய் நல்லா சமையல் செஞ்சு கொடுக்குறாங்க பாக்கியம், எசிக்கை, பரணி 3 பேரும் போய்.
ஒரு பக்கம்
அடி ஆத்தி, நீங்க எல்லாம் பெரிய இடமாச்சே, நீங்க வந்து எங்க வீட்டுல சமைச்சிங்களான்னு கேக்குறாங்க. ஏன் நாங்க சமைச்சா நீங்க சாப்பிடக்கூடாதான்னு கேக்குறாங்க பாக்கியம். பசிக்குதுன்னு சொல்லிட்டு தானே உள்ள வந்தீங்க, கோதே இங்க வா, இவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு 3 பேரும் பரிமாறுறாங்க.
நல்ல
பசியார வயிறார சாப்பிட்றாங்க. ஆஹா, இந்த மாதிரி சமையலெல்லாம் வாழ்நாளையில ஒரே ஒரு தடவை தான் கிடைக்கும், நாங்க பாக்கியம் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. அண்ணே நான் தர்மகர்த்த எலெக்ஷன்ல நிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியுமில்லைங்கிறாங்க. ஒரே அர்த்தமா பேசுதுங்கிறாங்க. அண்ணே யாருக்கு நீ ஓட்டுன்னு எஸ்கே கேக்குறாங்க. என்ன பண்றதுன்னா தெரியல. இவங்க அப்பா சவுந்தரபாண்டியும் நிக்கிறாங்க, பரணி பாப்பாவும் நிக்குது, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னே தெரியலங்கிறாங்க. இங்க பாருங்க, பரணியோட அப்பா சவுந்தரபாண்டிக்கு நான் வேணாலும் போன் போட்டு கேட்கறேன், அவரும் பரணிக்கு தான் ஓட்டு கேட்பாரு, வேணா போன் போட்டு தரட்டுமான்னு கேட்கறாங்க பாக்கியம். சரிங்கம்மா, சவுந்தரபாண்டி ஐயா கிட்டே நான் கேட்டுக்கிறேன், நீங்க போன் போட்டு கொடுங்கிறாங்க. போனை சமையல் கட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், இருங்க போய் போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க. பாக்கியம் சவுந்தரபாண்டிக்கு போன் போடுறாங்க. ஏலே இம்புட்டு நேரமா வீட்டில் சும்மா தானே உட்காந்துருந்த, அப்பா என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணலையா? எங்கேயாவது வெளியில கிளம்பும் போது தான் நீ போன் பண்ணுவியா? வீட்டில் தான் டார்ச்சர் கொடுக்குறேன்னு பார்த்தா வெளியில போவையிலையும் டார்ச்சர் கொடுப்பியா என்னன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேங்கிறாங்க. முதல்ல நீ விஷயத்தை சொல்லு, அது முக்கியமா இல்லையாங்கிறத நான் முடிவு பண்றேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எங்க ஏதாச்சும் இந்த தெரு பக்கம் வந்த நம்ம கமிட்டி நம்பர் காசிநாதர் இருக்கார்ல, அவர் பொண்டாட்டி கோதையை பார்த்தாங்க. அட எப்ப பார்த்தாலும் உருன்னு இருப்பாளே, அவ பேர் கோதையான்னு கேட்கறாங்க. அட ஆமாங்க, உங்களை பார்த்தனா என் புருஷனுக்கே ஓட்டு போடுங்கன்னு கேட்டேங்கிறாங்க.
நான்
இல்லையே கமிட்டி மெம்பர்ஸ் கிட்ட நீயா எனக்காக ஓட்டு கேட்ட அப்படிங்கிறாங்க. பிறகு நான் உங்களை பத்தி 4 பலமை பெருமையை பேச வேண்டாமா, அப்படிதான் உங்களை பத்தி பெருமையை பேசினேன்னு சொல்றாங்க பாக்கியம். இதே இதெல்லாம் நம்பவே முடியலையேங்கிறாங்க. நீங்க நம்பாட்டி போங்க, நான் வேணாலும் காசிநாதர்கிட்ட போனை கொடுக்குறேன், நீங்க வேணா ஓட்டு போட சொல்லி சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க பாக்கியம்.
ஆமாமா
நானே ஓட்டு கேட்டால் தான் எனக்கு நம்பிக்கையா இருக்கும். சரி சரி போன கொடுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இருங்க ஒரு நிமிஷம் கொண்டு கொடுக்குறேன்னு சொல்றாங்க பாக்கியம். அண்ணாச்சி பாக்கியமா வீட்டு பக்கம் வந்தாங்க, விவரத்தை எல்லாத்தையும் சொன்னாங்கிறாங்க. ஓஹோ நெசமாத்தான் போல இருக்குன்னு சவுந்தரபாண்டி நினைக்கிறாங்க.
அடடா
உங்ககிட்ட சொல்றதுக்குன்னு என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் உருப்படியா ஒரு வேலையை செஞ்சிருக்கா. எப்பவுமே நான் தானே போய் ஓட்டு கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு பாருங்க அவளே வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கா பாருங்களேன். அவ சொன்ன மாதிரியே நீங்க ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்றாங்க. சரிங்க ஐயா நான் போட்டுறேன்னு சொன்னது வெடுக்குன்னு பிடிங்கிறாங்க பாக்கியம். எங்க நான் சொன்னதெல்லாம் சரிதானே அப்படின்னு பாக்கியம் கேட்கறாங்க.
ஏலே
இது ரொம்ப திருப்தி ரொம்ப திருப்தி, நீ ஓட்டு கேட்கறது இது ரொம்ப நல்ல ஐடியாவே தெரியுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
இன்னும்
இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் போய் இதே மாதிரி ஓட்டு கேட்டு சரியா நான் போனை வச்சிடுறேன்னு சவுந்தரபாண்டி போனை வைக்கிறாங்க. அப்பாடா எனக்கு ஒரு வேலை மிச்சம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உருப்படியா ஒரு வேலையை பார்த்திருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா போறாங்க சவுந்தரபாண்டி. காசி கேட்டீங்கல்ல, அவரே அவர் மகளுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க, இப்போ என்ன சொல்ல போறீங்கிறாங்க பாக்கியம்.
அம்மா
என்னம்மா இப்படி கேட்டு போட்டீங்க, நீங்க சமைச்சு போட்ட சாப்பாட்டுக்காகவே பரணி பாப்பாவுக்கு நாங்க 10 ஓட்டு சேர போடலாங்கிறாங்க.
ஐ
ஐயாவே சொல்லிட்டாரு என்னோட ஓட்டு பரணி பாப்பாவுக்கு தாங்கிறாங்க. கும்பிடு ஓட்டு வராங்க பரணியும் எஸ்கியும்.
அடுத்தது
கோயில் நம்பர் வீட்டில் அவங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம அழுதுகிட்டு இருக்காங்க. வீராவும் பரணியும் அங்க வராங்க. ஆத்தா பரணி வாவா, என் புள்ள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறா, சீக்கிரம் வாத்தா வந்து பாருவான்னு கூப்பிடுறாங்க.
பரணி
வந்ததும் குழந்தைய பாக்குறாங்க. இவ என்ன சாப்பிட்டான்னு கேக்குறாங்க. சப்பாத்தி தான் சாப்பிட்டா, வேற எதுவும் சாப்பிடலைங்கிறாங்க. குழந்தைய திருப்பி போடுறாங்க, தலகலா போடுறாங்க. சாப்பிட்டதெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைக்கு ஒரு உணர்வு வருது. அம்மா ஒன்றும் இல்லை பயப்படாதீங்க, சப்பாத்தி மூச்சு குழாயில அடைச்சிருக்கு, நான் சரியான நேரத்துக்கு வந்ததுனால பயப்பட வேண்டியது இல்லைங்கிறாங்க பரணி.
கொஞ்சம்
கொஞ்சம் லேட்டா நான் வந்திருந்தாலும் உசுரே போயிருக்குங்கிறாங்க. ஆத்தா எந்த தெய்வம் ஒன்று அனுப்பி வச்சதோ தெரியல, நீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் ஆத்தா அப்படின்னு காலியை விழ போறாங்க. அண்ணே என்ன பண்ண போறீங்க, இதெல்லாம் ஒரு டாக்டரோட வேலை, தயவு செய்து காலியில விழாதீங்கிறாங்க பரணி. அண்ணே நாங்க எதுக்கு வந்தோம்னு சொல்லிடுறேன்னு வீரா சொல்றாங்க. இது பேசுற நேரம் இல்லை, இப்போ இதை பேசாதேன்னு சொல்றாங்க பரணி. அண்ணே நம்ம ஓட்டு கேட்கத்தானே வந்தோம், இதை சொல்றதுல என்ன இருக்குன்னு சொல்றா கனி.
ஆத்தா
பரணி தர்மகர்த்த எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்க வந்தியா, நீ யாரும் எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம், நான் சத்தியமா உனக்கு தான் ஓட்டு போட போறேன், அது முருகன் சத்தியமா உனக்கு தான் என்னோட ஓட்டுங்கிறாங்க. அண்ணே நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசிடாதீங்க அப்படிங்கிறாங்க பரணி. அட நீ சும்மா இராத்தா, என் பொண்ணோட பேர் கூட பரணி தான், நீ படிச்ச படிப்பு வீணா போயிடாம இந்த ஊருக்கே நீ வைத்தியம் பாக்குறியல, உனக்கு ஓட்டு போடாம நான் யாருக்கு போட போறேன், இதை யாருமே சொல்ல வேண்டாம், என்னோட ஓட்டு உனக்கு தான் பரணிங்கிறாங்க. ஏத்தா பரணி உன் புருஷன் கூட எலெக்ஷன்ல நிற்கும் போது சொன்ன சொல்லு மாறாம இலவசமா இந்த ஊருக்கே வைத்தியம் பாக்குறீங்க, இன்னும் தர்மகர்த்தாவானா இன்னும் நல்லது பண்ணுவீங்கல்ல, உனக்கு தான் ஓட்டு போடுவாருன்னு கோதை சொல்லிடுறாங்க.
என் புருஷன்
இதை கேட்டு சந்தோஷமா பரணி கனி வீரா 3 பேர் வெளியில வராங்க.
முத்து.
பாண்டியும் சவுந்தர பாண்டியும் கூடி கூடி பேசிக்கிறாங்க. லே பாண்டி இப்படியே போச்சுன்னா எல்லாரும் பரணிக்கு தாண்டா ஓட்டு போடுவாங்கங்கிறாங்க. அதுக்கு இப்போ என்னப்பா பண்ணலான்னு கேட்குறாங்க பாண்டி. ஓட்டு போடுற அத்தனை பற்றியும் நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு முத்து பாண்டியும் சவுந்தர பாண்டியும் ஏதோ ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது, எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறாங்கிறத வர எபிசோட்ல பார்க்கலாம்.